ஜெர்மனியில் $200,000 வசூல் மழை. KGF 2, Pushpa, லியோ ஆகிய படங்களின் ஃப்ரீ புக்கிங் வசூலை சுக்குநூறாக உடைத்த கூலி. வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் PRIME BUSTER NEWS. இன்று நம்ம பார்க்க போறது கூலி படத்தில் உள்ள அப்டேட்ஸ் பற்றி பார்க்க போறோம். ஜெர்மனியில் $200,000 வசூல் மழை. இதுக்கு முன்னாடி வந்த KGF 2, Pushpa, லியோ எல்லாம் ஒரு லெவலில் இருந்தது. ஆனா அந்த படங்களின் ஃப்ரீ புக்கிங் வசூலை இந்த கூலி படம் சுக்குநூறாக உடைத்து விட்டது. அது எப்படி நடந்தது தெரியுமா? அதுதான் நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். இதை யாரும் எதிர்பார்க்கல. ரஜினி ஸ்டைலிலே அவர் கூலி படம் ஜெர்மனியில் $200 வசூல் செய்திருக்கிறார். இதே நேரத்தில் KGF 2, Pushpa போன்ற BoxOffice படங்களின் ஃப்ரீ புக்கிங் வசூலை இந்த கூலி படம் சுக்குநூறாக உடைத்து கடந்து விட்டது. எல்லாம் நம்முடைய ரஜினிக்கு மட்டுமே சாத்தியம். வார் 2 ஃப்ரீ புக்கிங் வசூலை விட இந்த கூலி படம் 5 மடங்காக அள்ளி இருக்குது. இது மிக பிரம்மாண்டமான சாதனை. ரஜினிதான் இதனை செய்திருக்காரு. அந்த வகையில் அவர்தான் இந்த படத்தில் முதல் நாள் வசூலை அள்ளப் போகிறார். BoxOffice கிங் ரஜினிகாந்த் நம்பவே முடியாத விஷயங்களா இருந்தாலும் ரஜினிதான் சாத்தியப்படுத்துகிறார். நேஷனல் மற்றும் சர்வதேச ரேஞ்சிலேயே இப்படி சாதனைகள் காட்டும் இந்த ரஜினி சூப்பர் ஹிட் படம் இன்னும் உங்கள் கைவசம் வரவிருக்கின்றது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.